ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அருள்பாலா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு மாடித்தோட்டம் வெர்ஷன் 2.0. சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஜூன் மாதம் லாஸ்ட் இயர் வந்து நான் மாடித்தோட்டத்தோட ஃபஸ்ட் வெர்ஷன் போட்டிருந்தேன். இப்போ வந்து நியூ இயர்க்காக என்னோடய மாடித்தோட்டத்தோட பதிவை மறுபடியும் நான் ரிலீஸ் பண்ணியிருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா நிறைய செடிகள் வந்து இப்போ அப்டேட் பண்ணியிருக்கேன். நிறைய மிளகாய், கத்தரி, தக்காளி, மல்லி, ரோஜா, இந்த மாதிரி நிறைய செடிகள் வந்து புதுசாக போட்டிருக்கோம் நாங்கள். இதில் பார்த்திங்கன்னா எப்படி வந்து உரம் வைக்கணும், என்ன மாதிரியான உரம் வைக்கணும், உரத்தோடு என்னென்னலாம் சேர்த்து வைக்கணும், இதெல்லாம் இதுவும் நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் என்னோடய முதல் மாடித்தோட்டத்தோட வெர்ஷன் ஃபஸ்ட்டை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். நம்ம மாடி தோட்டத்தில் பாவக்காய் போட்டிருக்கோம். இந்த பாவக்காயிலேருந்து பூ வந்திருக்கு. இப்போது சில பாவக்காவும் முளைச்சி வந்திருக்கு. நான் இப்போ ஒவ்வொரு செடியில் என்னென்ன இருக்குன்றதை அப்படியே காட்டிகிட்டு வரேன். அதுக்கப்புறம் உரம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்களா, நிறைய பச்சை மிளகா வந்தது. நான் முதல் அறுவடை பண்ணிட்டேன். இது இருக்கிறத இப்போ காட்டுறேன் உங்களுக்கு. பச்சை மிளகா வந்திருக்கு, பூ நிறைய பூ விட்டுருக்கு. நம்ம தோட்டத்தில் நித்தியமல்லி கொடியும் இருக்குது. இந்த நித்தியமல்லி வந்து நிறைய பூக்குது. இப்போ நிறைய மொட்டு விட்டுருக்கு. இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய செடி வச்சுருக்கோம், நிறைய ரோஜா வச்சுருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தெர்மோகோல் டப்பாவில் கூட புதினா விதைச்சிருக்கோம். இது இந்த மாதிரி எளிமையாக கூட நம்ம பண்ணிக்கலாம். நீங்கள் பார்த்துட்ருக்கிறது மஞ்சள் அரளி. இது வந்து விநாயகருக்கு ரொம்ப உகந்த பூன்னு சொல்லுவாங்க. சில பேர் இது வாஸ்து பூன்னு கூட நகர்ப்புறங்களில் சொல்லிகிட்ருக்காங்க. இங்கே பார்த்திங்கன்னா முல்லை கொடி கூட இருக்குது நம்மக்கிட்ட. இப்போ நிறைய பூ பூக்க ஆரம்பிச்சிருக்கு முல்லை. முல்லையை பொறுத்த வரைக்கும் முதல்ல நான் ஒரு சின்ன தப்பு பண்ணியிருந்தேன். என்னென்னா, நம்மளோட நிழலில் வச்சுருந்தேன், அந்த தோட்டத்து உள்ளே வச்சுருந்தேன். வெயில் படாத, ரொம்ப வெயில் படாத அளவுக்கு வச்சுருந்தேன். இதனால் முல்லை வந்து ரொம்ப நாளாக பூக்காமையே இருந்தது. அதுக்கப்புறம் நிறைய பேர் என்னென்ன டிஸ்கஸ் பண்ணி என்ன சொன்னாங்கன்னா, வெயில் எந்த அளவுக்கு படுதோ அந்த அளவுக்கு முல்லை நல்லா பூக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அதனால் கொஞ்சம் வெயில் படுற மாதிரி வைக்கணும் முல்லையை பொறுத்த வரைக்கும். இங்கே பார்த்திங்கன்னா கற்பூரவள்ளி, அதுக்கப்புறம் வந்து அவரைக்காய் செடி கூட வச்சுருக்கோம். இந்த கற்பூரவள்ளி வந்து இருமலுக்கு ரொம்ப நல்லதுங்க. இது வந்து ஒரு 4 இலையை பறித்து கழுவிட்டு நம்ம அப்படியே வெறும் இதில் சாப்பிட்டோம்னா இந்த சளி தொல்லைகள்லேருந்து நம்ம கொஞ்சம் விடுபடலாம். அவரைக்காய் செடி கூட வச்சுருக்கேன். இப்போ அவரைக்காய் வந்து பூக்க ஆரம்பிச்சிருக்கு, காயும் விட ஆரம்பிச்சிருக்கு. பார்த்திங்கன்னா நிறைய பூ தெரியும் உங்களுக்கு. நம்ம தோட்டத்தில் நெல்லி கூட வச்சுருக்கோம், நெல்லி செடி வச்சுருக்கோம். நெல்லி செடி வீட்டில் இருந்தால் நல்லதுன்னு சொல்லியிருந்தாங்க. சில பேர் வாஸ்துக்காக கூட நல்லதுன்னு சொன்னாங்க. ஸோ அதனாலேயும் நெல்லி செடியும் வச்சுருக்கோம்.
ஒவ்வொரு வீட்லேயும் துளசி கண்டிப்பாக வச்சுருப்பாங்க. அதுவும் தோட்டம்னு இருந்தால் கண்டிப்பாக துளசி இருக்கணுன்றது ஒரு ஐதீகம். டெய்லி வெறும் வயிற்றுல 2 துளசி இலையை சாப்பிட்டா ரொம்ப உடம்புக்கும் நல்லது, ரத்தம் பியூரிஃபை ஆகும். அடுத்து பார்த்திங்கன்னா ரோஜா. இது வந்து ஒரு லைட் பிங்க் ரோஸ். இது இப்போ நிறைய பூக்க ஆரம்பிச்சிருக்குது.
அப்படியே
ரோஸ் வந்து பிங்க் ரோஸ் ரொம்ப அழகாக இருந்தது.
மாறாது.
இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா செம்பருத்தி, ஹைபிஸ்கஸ். ஸோ செம்பருத்தி இருக்குது. அடுத்தது வந்து கத்தரி வந்து நிறைய பூ விட்டுருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்திங்கன்னா வெத்தலை. வெத்தலை வந்து வீட்டில் பயிரிடுறது ரொம்ப கஷ்டம். ஆனாலும் நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்துருக்கோம், நல்லா வளர்ந்துருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா வெத்தலை கொடி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வெயில்லையும் இருக்கக்கூடாது, சீக்கிரம் வாடிடும். தண்ணீர் நிறைய விடணும், ரொம்ப பாதுகாப்பாக வச்சுருக்கணும் வெத்தலை. இந்த வெத்தலையை நாங்கள் வீட்டு உபயோகத்துக்கும் யூஸ் பண்ணுறோம், சாமி கும்பிட்றதுக்கும் யூஸ் பண்ணிக்கிறோம் இந்த வெத்தலையை. இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது எங்களுக்கு. நம்ம தோட்டத்தில் என்னென்னு பார்த்திங்கன்னா அடுக்கு செம்பருத்தி. செம்பருத்தியில் சாதாரண செம்பருத்தியும் வச்சுருந்தோம் நம்ம. இப்போ அடுக்கு செம்பருத்தி நல்லா பூத்து வருது. இதையும் நாங்கள் சாமி கும்பிட்றதுக்கு பசங்களுக்காக யூஸ் பண்ணுறோம் நாங்கள். அடுத்து நம்ம தோட்டத்தில் பார்க்குறது என்னென்னா தக்காளி. நிறைய தக்காளி வந்து இப்போ காய் விட ஆரம்பிச்சிருக்கு. ஏற்கனவே மொதல் தடவை வைக்கும்போது அந்தளவுக்கு வளரல. இப்போ இது ரெண்டாம் பாகமாக வச்சுருக்கோம். நிறைய தக்காளி வளருது, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அடுத்து நம்ம தோட்டத்தில் நிறைய பூ வகைகள் இருக்குது. முல்லையும் நம்ம தோட்டத்தில் பதிவில் போட்டிருக்கோம். முல்லை இப்போ வந்து பூக்க ஆரம்பிச்சிருக்கு, அங்கங்கே மொட்டு விட ஆரம்பிச்சிருக்கு. இடத்த மாற்றிருக்கேன் இப்போது முல்லையை. கொஞ்சம் வெயில் பண்ணுன்றதுனால முல்லையை வந்து தோட்டத்துலேருந்து கொஞ்சம் தள்ளி வெளியில் வச்சுருக்கேன். முல்லை கொடி நல்லா படர ஆரம்பிச்சிருக்கு இப்போது. அடுத்து பார்த்திங்கன்னா வாழை. எல்லோரும் வந்து வாழையை மாடி தோட்டத்தில் வளர்க்க முடியுமான்னு கேட்டாங்க. அதையும் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். தொட்டியில் வச்சு வாழையும் வளர்க்க ஆரம்பிச்சிருக்கோம். நிறைய இலையை கட் பண்ணி வீட்டுக்கு சாப்பாட்டுக்கும் யூஸ் பண்ணியிருக்கோம். வாழை நல்லா வளர ஆரம்பிச்சிருக்கு.
கூவுகின்ற குயிலை கூட்டுக்குள் வைத்து
செடியில் வர பூச்சிகளையும் வெள்ளை பூச்சிங்க இந்த மாதிரி இலைகள்லாம் கடித்து நிறைய மொட்டுகள்லாம் கடிக்க ஆரம்பிச்சிருது. அந்த பூச்சிகளை தவிர்க்கிறதுக்காக பொட்டானிக்கல் கார்டன்லேருந்து நாங்கள் மண்புழு உரம் வாங்க ஆரம்பித்தோம். அந்த மண்புழு உரத்தை எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு இப்போ காட்டுறேன். மண்புழு உரம் வாங்கிட்டு அதை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துங்க. ஒரு ஒரு கைப்பிடியும் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஒரு கைப்பிடி இந்த மண்புழு உரம் ஒவ்வொரு கைப்பிடி வந்து எல்லாத்துலேயும் மேலேயே போட்டால் போதும், செடியை வெட்டின மாதிரி. இது வந்து வேர் இல்லாத நிறைய மண்புழு வர ஆரம்பிச்சிடும். இது வந்து பூச்சிகள் வராமல் பார்த்துக்கும். வெள்ளை பூச்சியிலேருந்து இலையை கடிக்கிற பூச்சி, எல்லா பூச்சிக்குமே இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து செடிக்கு நிறைய எதிர்ப்பு சக்தி கொடுக்கும்.
கொண்டாடும் பெண்ணே என் பாட்டை கேளு உண்மைகள் சொன்னேன், ஸ்ருதியோடு லயம் போலவே.
விவசாயன்றது நம்மளோட தேச தொழில்ன்றது நம்ம குழந்தைகளுக்கு தெரியாமல் போயிட்டுருக்கு. நம்ம குழந்தைகளுக்கு இதை நம்ம ஊக்குவிக்கணும். நான் என் குழந்தைங்களுக்கு இதில் நிறைய ஊக்குவிக்கிறேன். அவங்கள நிறைய இன்வால்வ் பண்ணுறேன் இதில். இது அவங்களே இன்ட்ரெஸ்ட் எடுத்து நிறைய பண்ண ஆரம்பித்தாங்க, பண்ணிட்டும் இருக்காங்க. என்னோடய மொதல் வீடியோவிலேருந்து இதை பார்த்திங்கன்னா இது உங்களுக்கு நல்லாவே புரியும். இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி எங்களோட மொதல் பதிவு மாடி தோட்டத்தை பார்த்திங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா புரியும். நாங்கள் எப்படி ஸ்டார்ட் பண்ணோம், என்னென்ன மாதிரி செடிகள் வச்சோம், அதை எப்படி கொண்டு வந்தோம் அப்படின்றது உங்களுக்கு நல்லா புரியும். இப்போ இருக்கிறதுக்கும் அப்போ இருக்கிறதுக்கும் என்னென்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்றது உங்களுக்கு நல்லா புரியும். மண்புழு உரம் மட்டும் இல்லாமல் இந்த டிடிபி உரமும் செடிக்கு ரொம்ப நல்லது. நிறைய பேர் வந்து செடி காய் பிடிக்கல, பூ வரல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. ரொம்ப நாள் செடியை வச்சுருக்கோம், ஆனால் காய் வரவே இல்லைன்னு சொல்கிறவங்களுக்குலாம் இந்த டிடிபி உரம் வாங்கி இதை வந்து ஒரு ஸ்பூன் அளவு விட்டு வந்திங்கன்னா கண்டிப்பாக காய் பிடிக்கும், செடி நல்லா சத்தாகவும் ஆகும். இப்போ மணி பிளான்ட் வச்சுருக்கோம் நம்ம வீட்டில். இந்த மணி பிளான்ட்டில் ஒரு என்ன விஷயம்னா, இது வளர்கிற மாதிரி வீட்டில் லாபம் பெருகும் அப்படின்றது ஒரு ஐதீகம். இதை கீழேருந்து மேல் நோக்கி வளர்கிற மாதிரி நம்ம வளர்க்கணும். இப்போ இன்னொரு முக்கியமான செடி என்னென்னா சோத்து கத்தாழை. இந்த சோத்து கத்தாழை செடி வந்து வீட்டோட வாசலில் வைக்கணும். இது வீட்டில் வாசலில் வச்சா எந்த கெட்டதும் அணுகாதுன்றது ஒரு ஐதீகம். இந்த மாதிரி நிறைய பதிவுகள் நான் உங்களுக்காக போட்டுட்ருக்கோம். இந்த வீடியோவெல்லாம் பார்த்துட்டு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
To change your